அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் டாக்டர் கோபிநாத், தீவிர சிகிச்சை துறை நிபுணர். நமது கோவை ராமநாதபுரத்தில் நூறு படுக்கை வசதிகள் கூடிய எல்.ஜி தீபம் மருத்துவமனை இன்று துவங்கப்பட்டுள்ளது. நமது மருத்துவமனையின் சிறப்பு அம்சங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட அதிநவீன கேத்லாப் வசதி, thirty two slice C T scan, ultrasound scan, அதிநவீன எக்ஸ்ரே கருவிகள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட ஆப்ரேஷன் தியேட்டர் செயல்பட்டு வருகிறது. இல்லை, you want.
இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி ஆகுது? யார் கலந்துக்கிட்டாங்க?
நமது மருத்துவமனையில் ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டி, மெக்கானிக்கல் த்ராம்பெக்டமி போன்ற அனைத்து சிகிச்சைகளும் வழங்கப்படுகிறது மற்றும் இருதயம் மற்றும் நரம்பியலுக்கான அவசர சிகிச்சையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் நமது மருத்துவமனையில் நிபுணர்களால் வழங்கப்படுகிறது.
கோவையில் எத்தனை
சூலூர்ல பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு ஆல்ரெடி எல்ஜி மெடிக்கல் சென்டர் கடந்த நாலு நான்கு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. தற்போது அதன் வர அதன் தொடர்ச்சியாக நம்ம இப்போ ராமநாதபுரத்தில் நூறு படுக்கைகள் வசதிகள் கூடிய எல்ஜி தீப மருத்துவமனை துவங்கப்பட்டுள்ளது.